Hi Dev,
Hi.
hearty congratulations.
Oh, thanks. எதுக்கு?
நீங்க ரொம்ப நல்லா பாடுவீங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இவ்வளோ நல்லா பாடுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் விட்டுட்டேன். நேத்து என் மனசு, புத்தி, உடம்பு எல்லாத்தையும் விட்டுட்டேன். நீங்க பாட பாட எப்படி இருந்துச்சு தெரியுமா? 1000 10,000 பட்டாம்பூச்சி என்னை சுத்தி பறக்கிற மாதிரி இருந்துச்சு. கண்ணை இறுக்கி மூடிட்டேன். என்னால கண்ணை திறக்கவே முடியல. ரொம்ப ரொம்ப கிட்டக்க பறந்த மாதிரி இருந்துச்சு. நீங்க பாட்டை நிறுத்தணும் என்ன பச்சனை என் மேல ஒட்டிடுச்சு. நான் நானாவே இல்லை, பட்டாம்பூச்சியாவே மாறிட்டேன். Dev, it was a great experience. இவ்வளோ வித்தியும் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்தா, what rhythm, what beat. ஒரு சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமாக்கிடுச்சு பாத்தீங்களா? After all it's an instrument. இதை வாசிச்சு கைக்கெல்லாம் முத்தம் கொடுக்கணும். பாய் தேவ்.
இமையா, என்னை நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. நல்லா பாடுறேன்னு வாங்க, அற்புதன் வாங்க, அபாரன் வாங்க. ஆனா 1000 பட்டாம்பூச்சி மேல உட்காந்துச்சுன்னு யாருமே சொன்னதில்லை. உன் பாட்டு என்னை பட்டாம்பூச்சியாவே மாத்திருச்சுன்னு இது வரைக்கும் யாருமே பாராட்டினதில்லை. என்னம்மா சொல்லிட்ட தெரியுமா? டேய் இமயவர்மா, மேகா உனக்கு பிடிச்சிருக்குல்ல? எஸ், எனக்கு அவளை பிடிச்சிருக்கு. என்னமோ அவ கூட பேசிட்டு இருந்தப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அவ பேசும்போது படபடப்பா இருந்துச்சு, எதுவுமே பேச முடியல. அவ போயிட்ட பிறகு இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கூடாதான்னு தோணுச்சு. Thank you. Excuse me please.
நீ பாடுறதை கேட்டேன், சந்தோஷமா இருந்தது. நான் இப்பதான் முதல் தடவையை கேட்குறேன். எத்தனையோ முறை வரணும்னு நினைப்பேன், முடியறதில்ல. எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டும்போது Very good.
Thanks பா.
தங்கையாவை தான் ஞாபகம் வந்தது. இன்னைக்கு உனக்கு கிடைச்ச கைத்தட்டல் பெருமையெல்லாம் அந்த ஆள்னால தான். ஒரு டிரைவருக்கு தெரிஞ்சிருக்கு பையனை எப்படி வளர்க்கணும்னு. நான் தான் குருவை கெடுத்துட்டேன்.
கலக்கிட்டீங்க தேவ், பின்னு பின்னு பின்னிட்டீங்க.
ஃபேன்ஸ் கையெழுத்து.
Super Dev, ரொம்ப அருமையா பாடுறாருல, சச் சூப்பர் வாய்ஸ்.
Thanks a lot.
எனக்கு உறுத்தல இருக்கு. குரு இன்னைக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் நான் தான். அவனை எப்படியாவது அவங்க அப்பாட்ட சேர்க்கணும். அது எப்படின்னு தான் அவன் என்னையும் மீறி போயிட்டான். இப்போ
சரியாயிடுவான்ப்பா, நிச்சயமா சரியாயிடுவான்.
அவனை ஒரு பொண்ணு காதலிக்கிறான். அவன் இல்லைன்னா செத்துருவான். என்கிட்ட வந்து அழுகிறான்.
யாருப்பா அது?
உன் காலேஜில் தான் படிக்கிறான். இப்ப கூட பார்த்த, நீ பாடிட்டு இருக்கும்போது அழுதுட்டே வெளியே வந்தா. என்கிட்ட வந்து என் குருவை திருப்பி கொடுன்னு கேட்டா நான் என்னடா பண்ணுவேன்? தேவ், நீ தான் குரு கிட்ட சொல்லணும், அவன் மேல ஒரு பொண்ணு உயிரை வச்சிருக்காங்க.
சொல்றேன்ப்பா.
அந்த பொண்ணு தான்
யாருப்பா சொல்றீங்க?
அந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ல
மேகா?
மேகான்னு தான் சொன்னேன்.
ஹலோ
தேவ், மேகா ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்கா. எனக்கு படிப்பும் வேண்டாம் எதுவும் வேண்டாம், நான் அமெரிக்காவுக்கே போயிடுறேன்னு கிளம்பிட்டா. நான் எவ்வளவோ துரத்து பார்த்தேன், அவ கேக்குற மாதிரி இல்ல.
இப்ப மேகா எங்க இருக்கா?
ஏர்போர்ட்ல 340 ஃபிளைட்.
ஜேகே, நாம என்ன பண்ணாலும் இது வரைக்கும் பொம்பளை விஷயமும் போதை மருந்தா தொட்டதில்லை. ஆனா அந்த சட்டர்ஜி நம்ம குருவை ஏமாத்தி போதை மருந்தெல்லாம் கடத்துறான். மனசு கேட்கல, அதான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். இப்ப கூட குரு சரக்கோட ஏர்போர்ட் போயிட்டு இருக்கான். சட்டர்ஜி அவனுக்காக அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா?
இத்தனை நாளா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதே தான் நான் பண்றேன்.
குரு, நம்ம போலாம்.
நான் விட்டுட்டேன்.
எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பண்றேன்.
முட்டாள், அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு தெரியுமா உனக்கு?
தெரியும், கம்ப்யூட்டர் சிப்ஸ்.
கம்ப்யூட்டர் சிப்ஸ் பாரு.
Hands up. Move move. JK, இது உனக்கு தேவையில்லாத விஷயம். நீ தான் எல்லாத்தையும் விட்டுட்டியே, அப்புறம் எதுக்கு அனாவசியமா தலையிடுற? Move, come on.
என்னது? யார் மேல உனக்கு கோவம்? இந்த தொழில் உனக்கு பழக்கி கொடுத்ததுக்காக, அந்த பாவத்துக்காக என்ன சுடு, என்ன சுடு குரு. ஏன் வேலைக்கு போற?
நான் உங்களை விட்டு வேலைக்கு போல, மேகா விட்டு வேலைக்கு போறேன்.
ஏன்? அவதான் உன்னை லவ் பண்றாளேடா.
அவளாம் எனக்கு தேவையில்லை ஜேகே.
அதான் ஏன்?
அவளை தேவ் லவ் பண்றான். உங்க ஒரே புள்ள தேவ். எங்க அப்பா ஆசை வளர்த்தது, எங்க அம்மா உயிருக்கு உயிரா நேசிக்கிறது, ஊர்ல எல்லாரும் கொண்டாடுறது. மேகா இல்லாட்டி செத்துருவேன்னு டைரியில எழுதி வச்சிருக்கான். ஜேகே, தேவ் ஒரு பாடகன், கலைஞன், நல்லவன். அவன் தான் மேகாவுக்கு ஏத்தவன்.
இங்க பாரு குரு, எல்லாத்தையும் நீ ஏன் முடிவு பண்ணாத. அவளுக்கு உன்னதான் பிடிச்சிருக்கு.
பிடிக்க கூடாது. அவன் என்ன வெறுக்கணும், முழுசா வெறுக்கணும். அவன் என்ன வெறுத்தாதான் தேவ லவ் பண்ணுவான். இல்ல ஜேகே, நான் சரியில்லை. லவ்ங்கிற விஷயத்துக்கு நான் லாயக்கு இல்ல. மேகா என்ன வெறுக்கணும்னா என்னோட ரவுடித்தனம் அவளுக்கு புரியணும். என்னை திருத்தவே முடியாதுன்னு அவ வெறுத்து போகணும்.
அது
ஜேகே, நீங்க எல்லாம் திருந்ததுக்கு முன்னாடியே நான் திருந்துட்டேன். ஆனா உங்க எல்லாருக்கும் பிரியமான தேவ் உடஞ்சிடக்கூடாதுன்னு தான் நானும் அதுல வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஓ ஓ.
மேகாவை
அடேங்கப்பா, என்ன தத்துவம், எவ்வளவு அற்புதமான திட்டம். எது வேணாலும் விட்டு கொடுக்கலாம், ஆனா லவ் பண்ற பொண்ணை விட்டு கொடுக்கறது தப்பு, அநாகரிகம். ஏன்னா பிச்சை போட்டு காதல் வராது.
தேவ், நான் சொல்றத கேளு.
ஏய், மேகாவுக்கு ஒன்ன பிடிச்சிருக்கு, முதல்ல அதை நீ புரிஞ்சுக்கோ.
இல்ல தேவ், மேகா உனக்கு தான் ஏத்தவ.
அவ உயிரும் மனசு உள்ள ஒரு பொண்ணு. அவளை கொடுக்கறதுக்கோ எடுக்கிறதுக்கோ யாருக்கும் ரைட் கிடையாது.
மேகாவுக்கு என்னை பத்தி தெரியாது, அதான் அவன் என்ன விரும்புறான்.
இல்ல, மேகாவுக்கு தெரியும், எல்லா பொம்பளைங்களுக்கும் தெரியும். காதல்னா என்னன்னு தெரியும், அதுல எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியும். எனக்கு சொந்த இல்லாதவளை எடுத்துக்க எடுத்துக்கனா எப்படி? நீ வேணா உன் காதலை விட்டு கொடுக்கலாம். எடுக்கிற மறுக்கிறது நான் தானே, அதுக்கு நான் தயார் இல்ல. குரு, வெளிப்படுத்தாத காதலுக்கு ஒரு அர்த்தமும் கிடையாது.
மேகா ஒன்ன தாண்டா விரும்புறா.
எல்லாருக்கும் ஒண்ணு பிடிக்கிற மாதிரி அவளுக்கும் ஒண்ணு பிடிக்கும்.
எல்லாருக்கும் என்ன பிடிச்சிருக்கலாம், ஆனா மேகாக்கு ஒன்னதான் பிடிச்சிருக்கு. இப்போ எல்லாத்தையும் வெறுத்துட்டு அவ அமெரிக்கா கிளம்பிட்டா.
தேவ்,
உன்னாலதான் அவளை தடுத்து நிறுத்த முடியும். இப்ப அவ ஏர்போர்ட்ல தான் இருக்கிறா. 3:40 ஃபிளைட்.
என்னடா சொல்ற?
வா கிளம்பு.
கீழே கிடந்தது.
மேகா, நீ என்னுடையவள். உயிரில், உணர்வில், குருதியில், நரம்பில் கலந்து விட்டாய்.
மேகா, உன் சிரிப்பே என் கவிதை, உன் குறும்பே என் ராகம். நீயே என் வாழ்க்கை, நீயே என் மரணம். என்று முதன் முதலாய் என் மீது விழுந்தாயோ அன்றே என்னை நான் இழந்தேன். என் மனதை எப்போது அவளுக்கு திறந்து காட்டப் போகிறேன்? ஏன் இப்படி தள்ளி தள்ளி போடுகிறேன்? காத்திருப்பது சுகம் என்பதாலா? காதலை பொத்தி வைப்பது சுகம் என்பதாலா? என் உயிரின் உயிர் மேகா.
அம்மா,
எங்க வந்த? அப்பா இன்னும் உயிரோட தான் இருக்காரா இல்ல செத்துட்டாரான்னு பார்க்க வந்தியா? இன்னும் சாகலடா, உயிரோட தான் இருக்காரு. என் கழுத்துல இன்னும் தாலி இருக்கு. போ, போய் பாரு. நல்ல பிள்ளையா பிறக்கணும்னு கோயில் கோயிலா ஏறி இறங்கணும், மரமரமா சுத்தணும். அதுக்கான பலனை நாங்க அனுபவிச்சிட்டோம்பா.
அம்மா இல்ல.
பேசாதடா. ஒரு பிள்ளையால அப்பாவுக்கு மரியாதை கிடைக்கணும், மதிப்பு கிடைக்கணும். உன்னால உங்க அப்பா உடம்பெல்லாம் ரத்த காயம் கிடைச்சிருக்கு. போய் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கோ போ. அப்பாவை யார் காப்பாத்துனாங்க தெரியுமா? தேவ். அவனை தாண்டா நான் என் புள்ளன்னு சொல்லிக்கணும். நீ செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு அவன் செஞ்சிருக்கான். அப்பா உயிரோட இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அந்த புள்ள தாண்டா. டேய், உன் உடம்புல ஏதாவது ஒரு நரம்புல நன்றின்னு ஒட்டிக்கிட்டு இருந்ததுன்னா அந்த புள்ள காலை தொட்டு கும்பிடு. போடா.